மாயாவால் தூண்டிவிடப்பட்ட பத்மாசுரன் உள்ளிட்ட 2 லட்சம் அரக்கர்களும் ஆரவார குரல் எழுப்பியபடி அன்னை குறிப்பிட்ட இடத்துக்கு சென்று கொண்டு இருந்தாங்க. எதிரே சுக்கிராச்சாரியார் வந்து கொண்டு இருந்தார். அசுரர்களின் குருவாயினும் கூட இப்படி சிங்கம், ஆடு, யானை தலைகளை கொண்ட அசுரர்களை அவர் இதற்கு முன் பார்த்ததே இல்லை. இவ்வளவு கொடூரமான குரல்களையும் கேட்டதில்லை. அவரே சற்று ஆடிப்போய் விலகி நின்றார். அப்பொழுது பத்மாசுரன் அவரிடம், நீர் யார்? எங்களை கண்டு ஏன் ஒதுங்கி நின்றீர் அப்படின்னு உருமல் குரலோட கேட்கிறான். சுக்கிராச்சாரியார் நடுங்கியபடியே, அடே நீங்கள் யார்? அசுர சிங்கங்களா அப்படின்னு கேட்கிறாரு. ஆம், நாங்கள் அசுரர்கள் தான். ஏன் எங்களை பற்றி விசாரித்தீர் அப்படின்னு சூரபத்மன் கேட்கிறப்ப, பிழைத்தேன். அடே சீடர்களே, நான் தான் உங்கள் குலத்திற்கே குரு. அசுரேந்திரன் மகள் மாயாவின் பிள்ளைகள் தானே நீங்கள் அப்படின்னு சந்தேகத்தோட கேட்கிறாரு. பத்மாசுரன் ஆமான்னு சொன்னா, குருவே, தங்களை கண்டது எங்கள் பாக்கியம், எங்களை ஆசீர்வதியுங்கள் அப்படின்னு கேட்கிறான். 2 லட்சம் சூராதி சூரர்களும் அசுர குருவிடம் ஆசி பெற்றனர். பின்னர் சில மந்திரங்களை சூரபத்மனுக்கு உபதேசித்தார். அவை அவர்களுக்கு பலம் அளிக்கும் மந்திரங்கள். பின்னர் அவர்களிடம் விடைபெற்று புறப்பட்டார். புதிய சக்தி பெற்ற சூரர்கள் இன்னும் வேகமாக நடந்து வடத்வீபம் என்ற இடத்தை அடைந்தார்கள். அங்கே யாகமாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். சாதாரண யாகசாலையாது 10,000 யோஜன பரப்பில் யாகசாலை அமைக்கப்பட்டது. இக்கால அளவுப்படி ஒரு யோஜனை என்றால் 8 மைல், அதாவது 12.8 கிலோமீட்டர். யாக மாலையின் நடுவில் 1000 யோஜன சதுரமும் ஆழமும் கொண்ட யாக குண்டத்தை அமைத்தான். அதை சுற்றி இதே அளவில் 108 அக்னி குண்டங்களையும் அதை சுற்றி ஓரளவு சிறிய அளவில் 1008 குண்டங்களையும் நிர்மாணித்தனர். இப்பணி முடியவும் இவர்களின் தாய் மாயா யாகத்திற்கு தேவையான பொருட்களை கொண்டு வந்தாள். அந்த பொருட்களில் கற்பூரம், எருமைகள், ஆடுகள், லட்சம் பசுக்கள் உள்ளிட்ட அனைத்தும் அடக்கம். இந்த பொருட்கள் இருந்த தூரம் மட்டும் 3000 யோஜன பரப்பு என்றால் பார்த்து கொள்ளுங்கள். இந்த பொருட்கள் எல்லாம் அக்னி குண்டத்தில் ஹோம பொருட்களாக போடப்பட்டன. யாகம் என்றால் அப்படி ஒரு யாகம். உண்ணாமல் உறங்காமல் 10,000 வருடங்கள் சிங்கமுகன் 108 குண்டங்களிலும் தரகாசுரன் 1008 குண்டங்களிலும் யாகத்தை நடத்தினான். அந்த பரமேஸ்வரன் இதற்கெல்லாம் மசியவே இல்லை. 10,000 ஆண்டுகள் கடந்துவிட்டது. பத்மாசுரன் எழுந்தான். தன்னைத்தானே வெட்டி கொண்டு அந்த ரத்தத்தை அக்னி குண்டத்தில் பொழிந்தான். அதை பார்த்த தரகாசுரனும் சிங்கமுகனும் அவ்வாறே செய்தனர். சிங்கமுகன் ஒருபடி மேலே போய் தன் தலையை அறுத்து குண்டத்தில் போட்டான். தேவர்கள் மகிழ்ந்தனர், சிங்கமுகன் தொலைந்தான் என்று. ஆனால் புது புது தலைகள் முளைத்தன. அவற்றை தொடர்ந்து வெட்டி அக்னி குண்டத்தில் அவன் போட்டதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார்கள். எதற்கும் பரமேஸ்வரன் அசைந்து கொடுக்காததைக் கண்டு கோபித்த சூரன், சிவபெருமானே, என் பக்தி நிஜமானால் என்னையே ஏற்றுக்கொள்ளுங்கள் என கூறி யாக குண்டத்துக்குள்ளே குதித்து உயிர் விட்டான்.
அண்ணனின் துயர முடிவை கண்டு ஏராளமான அசுரர்களும் ஆங்காங்கே இருந்த குண்டங்களில் குதித்தனர். சிங்கமுகன் அக்னி குண்டத்தில் குதிக்க போன வேளையில் ஒரு முதியவர் அங்கே வந்தார். மக்களே, நீங்கள் எல்லாம் யார்? இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. சிங்கமுகன் அவரை வணங்கி, தங்களை பார்த்தால் அந்த சிவனே வந்துவிட்டதாக தோன்றுகிறது. முதியவரே, நாங்கள் கஷ்யப்பரின் புதல்வர்கள், அசுர சகோதரர்கள். பரமேஸ்வரனிடம் வரங்கள் பெற இங்கே யாகம் நடத்தி கொண்டிருக்கிறோம். பல்லாண்டுகள் கடந்தும் அவர் வரவில்லை. நானும் சாகப் போகிறேன் அப்படின்னு சொல்றான். கவலை வேண்டாம் மகனே, நீங்கள் நினைத்தது இப்பொழுதே நடக்கப் போகிறது. பரமசிவன் வரும் காலம் நெருங்கிவிட்டது அப்படின்னு சொன்னவர் சற்றே தலையை குனிந்தார். அவரது தலையில் இருந்து ஒரு நதி பெருக்கெடுத்து ஓடி அனைத்து குண்டங்களிலும் இருந்த நெருப்பையும் அணைத்தது. அப்பொழுது ஒரு மிகப்பெரிய பேர் அதிசயம் நிகழ்ந்தது. முதியவராய் வந்தவர் வானத்தில் எழுந்தருள ரிஷப வாகனம் ஓடோடி வந்து அவரை தாங்கியது. முதியவராக வந்து கங்கை சிந்தி யாக குண்டத்தை அணைத்தது சிவபெருமான் தான். அங்கே உமையவளும் வந்து சேர இருவரும் ரிஷபத்தில் அமர்ந்து அசுரர்களுக்கு காட்சி கொடுத்தனர். அசுர குழந்தைகளே, என்னை குறித்த உங்களது யாகத்தின் மதிப்பு அளவிட முடியாதது. நீங்கள் கேட்கும் வரங்களை தர நான் காத்திருக்கிறேன் அப்படின்னு சிவன் சொல்றாரு. அதுக்கு அசுர தலைவன் பத்மாசுரன் சிவன் கிட்ட, கருணை கடலே, தங்கள் தரிசனம் கண்டு அகம் மகிழ்ந்தோம். எங்களது பக்தி உண்மையானதென்றால் 1008 அண்டங்களையும் எங்களுக்கு தர வேண்டும். அவற்றை நாங்களே அரசாள வேண்டும். மேலும் எங்களுக்கு திருமால், பிரம்மா உள்ளிட்ட எந்த தேவராலும் அழிவு ஏற்படக்கூடாது. தேவர்கள் தங்கள் ஆயுதங்களை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும். அவர்கள் எங்களை கண்டால் ஓடி ஒளிந்து கொள்ள வேண்டும். எல்லா அண்டங்களும் சென்று வரும் ஆற்றலை எங்களுக்கு தர வேண்டும் அப்படின்னு கேக்குறாங்க. சிவபெருமான் அவங்க கேட்டதை மட்டுமல்ல, கேட்காததையும் கொடுத்தார். சூரபத்மனே, இந்த அண்டங்களை உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன். அவற்றை மேற்பார்வை செய்ய இப்பொழுது உன்னிடம் இருக்கும் பலம் போதாது. எனவே உன் சகோதரர்களுக்கும் சகல அண்டங்களுக்கு செல்லும் வரம் தருகிறேன். இன்னும் பல கோடி பேர் அடங்கிய 4 வகை சேனைகளையும் தருகிறேன். இந்திர வாகனம், சிங்க வாகனம், பாசுபாஸ்திரம் போன்றவற்றையும் தருகிறேன். ஒரு நிபந்தனை, நீ 108 யுக காலம்தான் ஆட்சி செய்ய முடியும். அதன் இறுதியில் மரணமடைவாய் அப்படின்னு சொல்றாரு. மிக மிக நீண்ட காலம் இந்த பூமியில் வாழப்போவது பற்றி சூரபத்மன் மகிழ்ந்தாலும் தன் மரண எச்சரிக்கையை கேட்டு வருந்தி, ஈசனே, தங்களை தவிர வேறு யாராலும் எங்களுக்கு மரணம் நேரக்கூடாது என்ற தங்கள் வரம் நிலைத்தாலே போதும், இந்த அண்டங்களை உள்ளளவும் நாங்கள் வாழ்வோம் அப்படின்னு சூரபத்மன் சொல்றான். அசுர தலைவனே, என்னாலோ என் சக்தியாலோ தவிர வேறு எதனாலும் உனக்கு மரணமில்லை அப்படின்னு சிவபெருமான் வரம் கொடுத்துறாரு. சூரபத்மன் இதை கேட்டு மகிழ்ச்சி கூத்தாடுறான். இதற்குள் சிவன் மறைந்து விட்டார். அசுர கூட்டம் ஆரவாரத்துடன் சிவனால் தங்களுக்கு அருளப்பட்ட படைகளுடன் கிளம்பியது. கிட்டத்தட்ட 50 கோடி அசுரர்களுடன் புறப்பட்ட அப்படை நேராக காஷ்யப்பரிடம் சென்றது.
தந்தையே, நாங்கள் பல்லாண்டுகளாக தவம் இருந்து 1008 அண்டங்களையும் ஆளும் சக்தியை சிவபெருமான் மூலம் பெற்றோம். இனி தங்கள் வழிகாட்டுதல் படி நடப்போம் அப்படின்னு சூரபத்மன் சொல்றான். நல்ல பிள்ளைகளை பெற்றவர்களை பற்றி பெற்றவர்கள் பெருமைப்படுவார்கள். இங்கோ அரக்கி மீது ஆசைப்பட்டு அசுர பிள்ளைகளை பெற்ற இந்த தந்தையோ மனம் வருந்தினார். சிவனாரே வரம் கொடுத்த பிள்ளைகளை தன்னால் எப்படி கட்டுப்படுத்த முடியும் என்ற எண்ணத்துடன், மகனே, நீ இந்த வீரர்களுடன் குருகுல சுக்கராச்சாரியாரை போய் பார், அவரது வழிகாட்டுதல் படி நடந்து கொள் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அனைவரும் சுக்கராச்சாரியாரை சென்று சந்திக்கிறாங்க. சுக்கராச்சாரியார் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே கிடையாது. என் அன்பு சீடர்களே, இந்த உலகம் சிவனுக்கு கட்டுப்பட்டது. உலகில் வாழும் ஒவ்வொரு ஜீவனும் பாவம் செய்தாலும் புண்ணியம் செய்தாலும் இறுதியில் பரமாத்மாவான அந்த சிவனின் உடலில் தான் கலக்கிறது. எனவே பாவ புண்ணியம் பற்றி நீங்கள் யாரும் கவலைப்படக்கூடாது. உங்களை கண்டு எல்லோரும் நடுங்க வேண்டும். அப்படியானால் தான் அசுர ராஜ்யம் பல்லாண்டு வாழும். நீங்கள் அந்த சிவனை மறக்காமல் தினம் பூஜை பண்ண வேண்டும். அதே நேரம் எல்லா லோக அதிபதிகளையும் ஓட ஓட விரட்டி அண்டங்களை உங்கள் பிடிக்குள் கொண்டு வர வேண்டும். கொலை செய்யுங்கள். தேவ பெண்ணிடம் எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளுங்கள். கொள்ளையடிங்கள், போரிடுங்கள். இப்படி செய்ய உங்களுக்கு சிவனே அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அண்டமெல்லாம் உங்களுக்கு என வாக்களித்த பிறகு யாரோ ஒருவன் அதிலிருந்து ஆள என்ன தகுதி இருக்கிறது? இவற்றை செய்ய தயங்கினால் உங்களை எவனும் மதிக்க மாட்டான். புறப்படுங்கள் இப்பொழுதே அப்படின்னு சொல்றாரு. சூரபத்மன் அவரது காலில் விழுந்து பணிந்து புறப்பட்டான். அவர்களின் வாகனம் வித்தியாசமாக இருந்தது. சிவனால் சூரபத்மனுக்கு அருளப்பட்ட இந்திர வாகனம் பறக்கும் சக்தி உடையது. அதை கோடி குதிரைகள் இழுத்து சென்றன. கோடி சூரியனின் பிரகாசத்தை கொண்டதாக அது விளங்கியது. சிங்கமுகன் ஏறி சென்ற தேரை 10 லட்சம் யானைகள், 10 லட்சம் குதிரைகள், பல பூதங்கள் இழுத்து சென்றன. அந்த ரதத்தின் வேகத்தை கேட்கவா வேண்டும்? தாரகாசுரன் 10,000 குதிரைகள் பூட்டப்பட்ட மற்றொரு பறக்கும் விமானத்தில் ஏறி சென்றான். இதர படையினர் கோவேறு கழுதை, ஒட்டகம், யானை, குதிரை என பல மிருகங்களை வாகனமாக்கி ஏறி சென்றனர். இந்த படைகள் பறந்து சென்ற தூரம் மட்டும் 3 கோடி யோஜன அளவு இருந்ததாம். அதாவது கிட்டத்தட்ட 40 கோடி கிலோமீட்டர் தூரம். அந்த அளவு பறந்திருந்தது இந்த உலகம். ஒருவனுக்கு முதல் தேவை செல்வம். அது இருந்தால்தான் எவ்வளவு மக்கள் இருந்தாலும் வயிறார சாப்பாடு போட முடியும். இந்த செல்வத்தை சம்பாதிப்பதில் முதலில் அக்கறை காட்டியது அசுரப்படை. எனவே அவர்கள் செல்வத்தை முழுமையாக கொள்ளையடிக்க சென்ற இடம் அழகாபுரி.